அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne Bharathi பேசுகின்றேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லியிருந்தேன். நாளைக்கு வந்து வியாழக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம். நாளைக்கு பார்த்து உங்களுக்கு வந்து பூரட்டாதி வியாழக்கிழமை வந்ததுனால நாலுலேருந்து நீங்கள் ஒரு ஏழு வியாழக்கிழமை வீட்லேயே ஏழு தீபம் ஏழு தீபம் போடுங்க, செங்கல் வெட்டினு வந்து வச்சுங்க, இல்லைன்னா அவர் படம் இருந்தால் வச்சுங்கெல்லாம் சொல்லியிருந்தேன். நாளைக்கு இன்றைக்கி என்ன சொல்லியிருந்தேன்னா, காலையில் வாஸ்து சமயத்தில் நீங்கள் வாசப்படியில் கலசம் வச்சு பூஜை ரூமில், அதாவது ஈசான மூலையில் இருந்து தானா அந்த இடத்துல ஒரு கலசம் வைங்க, இல்லைன்னா ஈசான மூலையில் அந்த ரெண்டு கலசன்றது சொம்பில் தண்ணி வச்சு சும்மா அதில் பூ போட்டு பண்ணுங்க. ஆனால் சிறுவாபுரி முருகனை கூட வச்சு கும்பிடுங்க, எழுதிக்குங்க, இல்லைன்னா சிறுவாபுரி முருகன் படமே வாங்கி வச்சுங்க. அதெல்லாம் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு நான். அந்த விஷயம் வந்து வாசப்படியில் வச்சு நான் வந்து பண்ணுறேன். ரெண்டாவது வந்து இன்றைக்கி பார்த்தே சதயம் வந்துடுது. இன்றைக்கி சில நிகழ்ச்சிகளை காட்ட போகிறேன். அடுத்தடுத்து உங்களுக்கு சில விஷயங்களை, நடந்த சில நிகழ்ச்சிகளையும் சில விஷயங்களையும் காட்ட போகிறேன். இப்போது நான் என்ன நினைக்கிறேன்னா, நிறைய இதுங்களை சிலைகளையும் இதுங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துன்னு போய் கோயிலில் யாரோ கூட கேட்டிருந்தாங்க, நிறைய சிலைகள் சேர்ந்து போயிருக்குது, என்ன பண்ணுறது, யானன் வேறு யானன் அவர்கள் வேறு உங்களுக்கு அந்த புத்தர் சிலையை வீட்டில் வச்சுக்க வேணாம், மற்ற சிலைகள்லாம் சிலைகள் வீட்டில் நிறைய இருந்தாலே அது எல்லா சிலை குட்டி குட்டி சிலையாலாம் எக்கச்சக்கமாக சேர்ந்து போயிருக்கும். எனக்கு என்னுடைய முக்கியமாக ஒரு ஜோதிடத்தில் போய் கேட்கும்போது எனக்கு ஒன்று சொல்லியிருந்தாங்க, பரன் மேலே போட்டு வச்சிருந்தது முருகர் படம் வந்து, முருகர் சிலை வந்து பரன் மேலே கேட்பாரற்று போட்டு வச்சிருந்தது, அந்த வேறு தோஷங்குது உங்களுக்கு அப்படின்னு. அம்மா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பூஜை புனஸ்காரம்லாம் பண்ண மாட்டாங்க, ஒரு காலத்தில் பண்ணுறதில்ல அவங்க. அது மாதிரி வந்து அந்த அது எப்படின்னா, நிறைய இந்த மாதிரி வந்த சிலைங்களை சிலது தான் வச்சுட்டுருப்போம் நம்ம பூஜை ரூமில், சிலதெல்லாம் எடுத்து போய் அங்கே கோயிலாண்ட இப்போ சிலதெல்லாம் நம்ம ம பரன் மேலே போட்டு வச்சுருவோம். அது வந்து சும்மா ஷோகேஸில் எங்கன்னா தூசு படிஞ்சு இருக்கும் ரொம்ப நாளாக. அதனால் அது வந்து நம்ம பூஜை பண்ணுறதா இருந்தால் தான் கோயிலுங்களுக்கு எங்கன்னா போனால் கூட படமாக வாங்கிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். அங்கே போன ஞாபகார்த்தமாக ஒன்று குட்டி லாமினேட் மாதிரி இருக்குது, ஃபோட்டோ பேக்கெட்டில் வச்சுக்கிற மாதிரி இருக்குது, இல்லைன்னா கொஞ்சம் பெருசாக லாமினேட் மாதிரி வரும் ஷீட் மாதிரி இருக்குது, அவுட்லைன் கூட இல்லாமல் அப்படியே ஷீட் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. அதை கொஞ்ச நாள் வச்சுட்டு இருக்கலாம், அதுக்கப்புறம் மறுபடியும் அதை எடுத்து நம்ம பேப்பர்காரனுக்கு போட்டுடலாம், அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் கோயிலுங்களுக்கு போகும்போது அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சிலையாக விற்கும்போது தான் அது பிரச்சனை வருது. அந்த சிலைகள் வந்து ஷேப் சரியில்லைனாலோ, சில சிலைகள் நல்ல விஷயங்களை கூட கொண்டு வரும், ஆனால் சில விஷயங்கள் கெட்ட விஷயங்களையும் கொண்டு வரும். அதனால் நம்ம வீட்டில் வந்து அந்த ஒரு உடல் உருவம் மாதிரி இருக்கிறதுக்கே நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு, மனசு சரியில்லாமல் போகிறதுக்கு, பிறக்கிற குழந்தைகள் விஷயத்துலேருந்து எல்லாத்துக்குமே அதான் பிரச்சனை அப்படின்னு இப்போ இப்போ தெரிய வருது. உருவ வழிபாடு மெத்தடே ஒரு கான்செப்டுக்காக ஆரம்பிச்சது. அது நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, அது பார்த்து கும்பிட்டோம்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒருநிலைப்படுத்த முடியுன்றதுக்காக. ஆனால் இதில் நிறைய வில்லங்கங்கள் வர ஆரம்பிச்சிச்சுன்றதுனால தான் இப்போ எல்லாரும் கோயிலுங்களை எடுத்து போயிட்டு எங்கன்னா அரச மரத்துக்கழுவோ எங்கன்னா வீட்டில் இருக்கிற சிலைங்கள்லாம் வச்சுருங்கன்றது. இப்போ அந்த மாதிரியெல்லாம் வச்சிடலாம். எனக்கு இன்னும் கூட சொல்லப்போனால் இன்னும் நம்ம கோயில் போகிறது, பூஜை பண்ணுறது எல்லாத்தையுமே குறைச்சிக்கிட்டு வெறும் பிரபஞ்ச கான்செப்ட் எழுதுறது, நினைக்கிறது, வெறும் தியானம், நெற்றி போட்டு நடுவில் தியானம் பண்ணுறது, அந்த மாதிரியே பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப இந்த மாதிரி பூஜை இப்போ சடங்குகள் முறைகளே, இந்த மஞ்சா குங்குமம் வைக்கிறது, இந்த விளக்கேற்றுறது, இந்த முறைகளையே நம்ம குறைச்சிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நினைக்கிறேன் நினைக்கிறேன் ஓரளவுக்கு செயல்படுத்துறதுக்கு தான் இப் இன்றைக்கி கூட கொஞ்சம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நிறைய சிலைகளை அந்த புத்தர் சிலையிலேருந்து நிறைய யானைன்னு சொன்னார் அவர்கள்னு சொல்லிட்டு நிறைய வீட்டில் இருந்த சில இதுங்களெல்லாம் எடுத்துன்னு போய் கோயிலாண்ட வச்சுட்டேன். அதில் வந்து வச்சுட்டா என்ன ஆகும்னா, நிறைய பேர் அதை பற்றியெல்லாம் தெரியாதவங்களுக்கு அது அழகாகுது சிலைன்னு அவங்க வீட்டுங்களுக்கு எடுத்துன்னு போயிடுவாங்க அத்தை. அதில் அப்புறம் மறுபடியும் இன்னொரு செட்டு வரும். இன்னும் கொஞ்சம் பேர் வீட்டுங்களில் எதனா கொஞ்சம் ஓரத்தில் எதனா ஆயிடுச்சுன்னா எடுத்துன்னு வந்து வச்சுருவாங்க. அதில் என்ன ஆகும்னா, அதுலேயும் ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் நான் பலமுறை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு கிட்டே இருக்கிற அந்த கோயிலாண்டு வந்து அந்த ஒரு பிள்ளையார் இருக்கிறார் இல்லைங்களா, எனக்கு வீட்டில் என் வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகள் கூட சம்மந்தப்பட்ட கடவுள்களே அந்த இடத்துல வ எடுத்துன்னு வந்து வைப்பாங்க. ரவுண்டாக வட்ட மேசை மாநாடு மாதிரி அரச மரத்தை சுற்றி எல்லா சாமியும் வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் டக்குன்னு ஒரே நாளில் எல்லாம் அது வைண்டப் ஆகிடும். மழை பெஞ்சு எல்லாத்தையும் எடுத்து போடுறதோ ஒன்று ஒரு சாமி கூட இருக்காது, வைண்டப் ஆகிடும். மறுபடியும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து ஒரு மாதம் கழித்து திடீர்னு வரும் அந்த சாமிங்க எல்லாமே. நான் உங்ககிட்ட அப்போ தான் கண்டென்ட் போட்டுருக்கிற சாமியாக இருக்கும். இல்லைன்னா நான் சொல்கிற உங்களுக்கு ஏதோ ஒன்று நான் போயிட்டு வந்த கோயிலோ இல்லை அந்த சமயத்தில் நான் வழிபட்டு கொண்டு இருக்கின்ற கடவுளோ அந்த இடத்துல கரெக்டாக எடுத்துன்னு வந்து வைப்பாங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். அதாவது சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத இருக்கும். ஒரு முறை நான் சா பாபாவை சொ நினச்சேனானா அந்த பாபா இருக்கும். அதுக்கு அடுத்த முறை நான் சோட்டானிக்கர பகவதி அம்மாவை பற்றி ரொம்ப முக்கியமாக நான் கும்பிட்டுட்டு இருக்கிறேன்னா அந்த சோட்டானிக்கர பகவதி அம்மா பார்த்தா அவங்க வீட்டிலேருந்து யாரோ எடுத்துன்னு வந்து அந்த இடத்துல வச்சுருப்பாங்க. அதாவது அதாவது நம்மளுக்கு எப்பவுமே நம்ம கும்பிட்ற கடவுள்கள்லாம் நிறைய வீட்டில் எடுத்துன்னு வந்து வச்சுறதுக்கு ஒரு சாட்சி இருக்குது. அதே மாதிரி இந்த கே கேரளா கதகளி ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, சில நாலஞ்சு உருவங்கள், காட்சிகள், பாட்டு, சில நிகழ்ச்சிகள்லாம் என்னுடைய லைஃபோடு சம்மந்தப்பட்டதாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே அப்படி ஒன்று இருக்கும். அதை நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். அது வந்து நம்ம மீட் பண்ணுறோன்னா ஒரு நல்லதோ கெட்டதோ நம்மளுக்கு பின்னாடி நடக்க போகிற விஷயத்த உணர்த்துற மாதிரி காட்டும் அது. அந்த மாதிரி எனக்கு இந்த கேரளா கேரளாவினுடைய கதகளி ஃபேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு ஃபேஸ் மட்டும். நீங்கள் ஓணம்லலாம் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் போடுவாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு கேரளா கதகளியோட ஃபேஸு. அந்த ஃபேஸ் வந்து எனக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. அது கரெக்டாக நான் அது கூட சம்மந்தமான ஒரு விஷயம் நான் பார்க்குறேன், தொடர்ந்து அதை நான் கவனிக்கிற மாதிரி வருது. அந்த முகத்தை வந்து யா யாரோ கொண்டு வந்து அந்த பிள்ளையார் பக்கத்தில் வச்சுட்டு போ பிள்ளையார் பக்கத்தில் இருக்கிற அரச மரத்தாண்டிட்டு வச்சுட்டு போனாங்க. அந்த மாதிரி எல்லாரும் எடுத்துன்னு வந்து விற்கிற மாதிரி நான் விற்கிறது இல்லை. இந்த முறை தான் நான் எடுத்து போய் வச்சேன். புத்தர்லேருந்து நிறைய அழகான குட்டி குட்டி புத்தருங்க, லாஃபிங் புத்தாலேருந்து நிறைய விஷயத்தை எடுத்து போய் வச்சேன். அதில் ஒரு சின்ன பித்தளை இது வந்து குபேரன் மாதிரியோ கையை ரெண்டுத்தையும் தூக்கிக்கிட்டு ஹாப்பியாக நிற்கிற மாதிரி ஒரு குட்டி பித்தளையில் இருக்கும். லாஃபிங் புத்தா மாதிரியும் இருக்கும், குபேரன் மாதிரியும் இருக்கும். அதையும் எடுத்து போய் வச்சேன். அது கூட வந்து ஒன் இன்ச்சில் ஒன் இன்ச் ஒன்றரை இன்ச் தான் இருக்கும். அவ்வளோ முருகர் வேலோடு சேர்ந்த மாதிரி ஒரு முருகரையும் எடுத்து போய் வச்சாங்க நான். ஆனால் அந்த வேல் யாரோ எடுத்துட்டுக்கிறாங்க. அங்கே இருக்கிற படங்க எல்லாமே போயிடுச்சு. அந்த முருகர் பக்கத்தில் இன்றைக்கி வந்து வாசப்படியில் நான் சில நிகழ்ச்சிகள் சொல்கிறேன், அதை கவனிங்க.
இந்த மாதிரி நடக்கிறதுனால தான் என்ன ஆகுதுன்னா, அந்த சடங்குகளை விட முடியாமல் நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அதில் ஏதாவது நான் ஒன்று பண்ணுறேன்னா, இந்த பாஞ்சாலி அம்மாவுக்கு நெருப்பு வீட்டில் யாகம் நீங்களே வளர்த்துங்கன்னு சொல்கிறேன்னா, அது சொல்கிறதோடு நிறுத்திக்கலான்னு நினைக்கிறேன்னா, ஆனால் மறுபடியும் நானே செஞ்சிடலாம் அத்தை, நம்ம எதுக்கும் செய்யலாம், அவங்கெல்லாம் செய்ய போகிறாங்க, நம்ம கூட செய்யலாம், நமக்கு பிரபஞ்சம் தானே உணர்த்துச்சு, நம்ம மட்டும் ஏன் பூஜை புனஸ்காரம் குறைச்சிக்கணும் குறைச்சிக்கணும்னு நினைக்கிறது, எதுக்கும் பண்ணிடலாம் அப்படின்னு நான் பண்ணிட்டேன்னா அன்றைக்கி நிச்சயமாக அன்றைக்கி ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு நிகழ்ச்சி நடந்துடும். அது சம்மந்தமாக ஒரு விஷயம் பிரபஞ்சம் என்கிட்ட பேசுகிறோம். அப்போ மறுபடியும் அந்த சடங்குகளை போய் சிக்கிக்கிறேன் நான். அந்த சடங்குகளை விடவே முடிய மாட்டேங்குது எனக்கு. ஏன்னா அந்த பிரபஞ்சத்தை எழுதுகிறோம் பேசுகிறோம் பேசுனா அதுக்கு ஒரு சக்தி இருக்குது தெரியுது. ஆனால் இந்த சடங்குகளை பண்ணும்போதும் பேசுது பிரபஞ்சம். மறுபடியும் அந்த பிரபஞ்சத்தை விட முடியல. நிறைய பேர் எல்லாருமே நாட்டில் அப்படி தான் மாட்டிகிட்டு இருக்கிறோன்னு வச்சுங்க. நான் என்ன பண்ணேன்னா, ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன் கேட்டுங்க. அதுக்கப்புறம் நான் அந்த இந்த நாகத்தை அப்படியே அந்த நாகத்தை இது பண்ணதை வீடியோவாக எடுத்திருக்கேன். அது பின்னாடி இருக்கிற கண்ணனு, அந்த கோயிலாண்டியும் வேறு ஒரு கண்ணனை இன்றைக்கி பார்த்து வச்சுருந்தது, அது எல்லாமே வீடியோ கிளிப்பு காமிச்சிருக்கேன். முதல்ல நடந்த நிகழ்வு ஒன்று சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதை சொல்கிறேன். அந்த இன்றைக்கி வாசப்படியில் நான் சொன்னேன் இல்லைங்களா, வாசப்படி மேலே அந்த கலசம் மாதிரி தண்ணி வச்சு அதில் இது வச்சு பண்ணணும்னு ரெண்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு விளக்கேற்றி அந்த இடத்துல கற்பூர ஆர்த்தி காமிச்சு அந்த இடத்துல அதாவது வாஸ்து பகவான் வீழ்ச்சிருக்கிறதுனால சிறுவாபுரி முருகனையும் கும்பிடணும், kukulkan god மாயன் காடையும் கும்பிடணும்னு சொன்னேன். ரெண்டாவது நான் உங்களுக்கு kukulkan god மாயன் காடை வரைஞ்சாவே நல்லதுன்னு சொல்லி நான் வரைஞ்சே வச்சுங்கிறேன், அது உங்களுக்கு தெரியும். அதை நான் ஹாலில் வச்சுருக்கேன். ஹாலில் சேரில் வந்து ஒரு சார்ட்டில் தான் வரைஞ்சிருக்கேன். ஆனால் சேரில் அவர் உட்கார வச்ச மாதிரி இருக்கட்டும்னு ஹாலில் உட்கா வச்சு கிழக்கு பக்கமாக பார்த்த மாதிரி வச்சுருக்கேன். நான் என்ன பண்ணேன்னா, அந்த வாசப்படியில் வச்சுட்டு எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு வாழைப்பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுட்டு நான் அந்த kukulkan god கிட்ட வந்து அந்த கிட்ட வந்து வெத்தலை அந்த இடத்துல ஏதோ ஒன்று வச்சுருந்தேன், அது எடுக்கிறதுக்காக வந்தேன். அந்த kukulkan god கிட்ட வந்து அந்த சேர் மேலே வேறு ஏதோ ஒன்று வச்சுருந்தேன், வெத்தலை பாக்கோ பழமோ ஏதோ வச்சுருந்தேன், அதை எடுக்கிறதுக்காக வந்தேன். அப்போ வந்துக்கும்போது கு நான் உங்களுக்கு கூட தானே சொல்லியிருந்தேன், kukulkan god மாயன் காடு என்றவர் உங்களுக்கு அந்த இந்திரபிரஸ்தம் கட்டுறது, மாயன் காடுன்றது வாஸ்து காடுலாம் ஒன்று, அவர் தான் விஷ்ணு தான், மாயோன்ன்றது கிருஷ்ணர், இதெல்லாம் ஒன்று. சிறுவாபுரி முருகனையும் கும்பிடுங்க, அவரும் வீடுக்கு நிலத்துக்கெல்லாம் முக்கியம். சொத்து ச சம்பந்தமான பிரச்சனைகள், பங்கு தகராறுகள், நில சம்பந்தமான சண்டைகள், இல்லை நிலம் உங்கள் கிட்ட இந்த விஷயத்துக்கு வேறு ஏதோ ஒரு விஷயம் யாரோ உங்கள் நிலத்தை அபகரித்து இருக்கிற மாதிரி வேறு உறவினர்களே அல்லாத வேறு விஷயம்னாலும் அது எல்லாத்துக்குமே நீங்கள் வாஸ்து சமயத்தில் சிறுவாபுரி முருகனையும் சேர்த்து கும்பிடணும். kukulkan god அதாவது மாயன் காடு வாஸ்துலாம் ஒன்று தான், அவரையும் கும்பிடுங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. நான் அந்த மாயன் காடு நான் வரைஞ்சி அந்த பக்கம் ஹால் பக்கமாக வச்சுருக்கிறேன். ரொம்ப நாளாகவே அதை நான் வரைஞ்சிட்டேன், உங்களுக்கு தெரியும். அதை நான் ஹாலில் ஸ்டாண்டர்டாகவே வச்சுருந்தேன் ஒரு சேர் மேலே. அதுக்கிட்ட வந்தவுடனே நான் அந்த மாயன் காடு கிட்ட பார்த்துட்டு கலசத்தில் தண்ணி வச்சுட்டேன். நைன் தேர்ட்டி ஆகிறதுக்குள்ளே நான் வந்து கற்பூர ஆர்த்தி காமிச்சிடணும் அப்படின்னு என்னுடைய வேண்டுதல் ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதை மாயன் காடை பார்த்து வேண்டுறேன். வேண்டின உடனே பெல் அடிக்குது.
பெல்லுன்னா வாசப்படி பெல்லு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, எப்போவுமே பெல் அடித்தா அது விஷயம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரின்னு. சரி, பெல் அடித்தா ஒரு ஆள் நிற்பாங்க இல்லைங்களா அங்கே. சரி, பெல் வந்து ஒரு பாசிட்டிவ். அப்புறம் அத்தனைக்கும் அந்த சொம்பு வேறு அங்கே இருக்குது. எனக்கு என்ன பயம்னா அந்த வாசப்படியில் நிற்கிறவங்க அந்த சொம்பை தட்டிடுவாங்களோ, அதெல்லாம் செட் பண்ணிட்டுக்கிறேன் அந்த இடத்துல, அதில் சொட்டிடுவாங்களோன்னு ஓடுறேன். ஓடுனா அங்கே யார் நிற்கிறாங்கன்னா எங்கள் எதிர் வீட்டு அஞ்சாம் நம்பர் வீடு, எங்கள் வீடு நம்பர் ஆறு. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், இவர் கணக்கம்பட்டி பழனிசாமி ஐயா உணர்த்தினார், முருகரையும் கண்ணனும் ஒன்று, முருகரையும் கண்ணனையும் ஒன்றா பார்க்கணும், ஒன்றா பார்த்தா நல்லது இப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அது மாதிரி வந்து அந்த என்னுடைய வீட்டு நம்பர் சிக்ஸு, சிக்ஸுனா முருகர், ஃபைவ்னா நம்ம வந்து இப்போ சிவனை கூட சேர்த்துக்கலாம், அதில் ஒன்றுனாலும் சிவன் தான், ஏன்னா ஐந்து முகங்கள் இருக்குது சிவனுக்குன்றதுனால அதையும் எடுத்துக்கலாம். ஆனால் நம்மளுக்கு ஐந்துன்றது பெருமாள் கண்ணன் அவர்களுக்கு ஒரு உடைய ஒரு விஷயம். எங்கள் வீட்டுக்கு எதிர் வீடு அஞ்சாம் நம்பர் வீடு. அந்த வீட்டில் இருக்கிறாரு இல்லைங்களா, அவர் பேர் வந்து குமரப்பன், குமரேசப்பனோ குமரப்பனோ அவர் பேர் ஞாபகம் இல்லை. ஆனால் அவர் வந்து ஒரு செட்டியார். ஏன் வந்து மதத்தை இந்த அவங்க இதுவும் சொல்லக்கூடாது தான், ஆனால் நம்ம கலாச்சாரங்கள்லேயே முக்கியமாக நம்மளுக்கு இந்த கோயில்கள் இதுங்கெல்லாம் இது பண்ணுறதுக்கு முதல் முதல்ல இந்த பிள்ளையார்பட்டி கோயில் இது பண்ணுறது, கோயில்கள் கட்டுமான கலைகள் இதெல்லாம் பர்மாவிலேருந்து வாணிபம் செய்தது எல்லாம் ஆரம்பிச்சது இந்த செட்டியார்கள் தான். நீங்கள் இந்த செட்டிநாடு வீடுகள் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்களான்னு வச்சுக்கோங்களேன், அங்கே எப்படி இந்த கோயில்களாக இருக்கட்டும், அந்த கோயில் கட்டுமான விஷயங்கள், அந்த வீடு கட்டுற அந்த செட்டிநாடு டைப் வீடாக இருக்கட்டும், செட்டிநாடு சாப்பாடு, இதுங்க எல்லாமே மிகுந்த பாரம்பரியமான நம்முடைய ஆன்மீகத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க அவங்க. அவங்களுக்கு உண்மையிலே சொல்லப்போனால் அந்த குபேரன் பக இது கூட செட்டியார் இதுதான். செட்டியார்கள்னால் நல்ல உணவை உண்பவர்கள், அதனால் வயிறு அவங்களுக்கு வந்து வாணிபம் செய்பவர்கள், அதனால் வயிறு பெருசாக இருக்கும் அப்படின்றதுனால தான் அந்த குபேரன் இது வந்து உங்களுக்கு இவருக்கு கும்பரா கும் இவர் என்ன உங்களுக்கு அவர் பேர் என்ன கும்பகர்ணனா குண்டாக இருப்பார், வயிறு பெருசாக இருக்கும் அப்படின்றதுக்கும் கும்பராசிக்கு கும்பன்னு சொல்லுவாங்க. ஆனால் குபேரனையும் உங்களுக்கு வந்து அந்த ஒரு செல் விவசாயத்தின் மூலமாக பணக்காரரானவர் குபேரன். உங்களுக்கு அந்த கலசம், இந்த குபேரன், அந்த குபேரன்னா ஒரு வயிறு பெருசாக ஒரு குபேர பொம்மை, இதுங்கெல்லாம் ஒன்று, குபேர மூலை, இதுங்கெல்லாம் ஒன்றோடு ஒன்று சம்மந்தப்பட்டது. இது எல்லாமே அந்த செட்டியார் என்ற விஷயத்து கூட சம்மந்தப்பட்டிருக்குது. ரெண்டாவது அவங்க பூஜை ச சஷ்டி வரும்போதெல்லாம் அவங்க வீட்டில் சங்கு ஊதுறதும் அந்த மெத்தடெல்லாம் அந்த பழங்கால மெத்தட் படி அவங்க வீட்டுக்குள்ள வீட்டில் பார்க்கும்போதே தெரியும். நிறைய கட்டையில் பெரிய பெரிய பெட்டிங்க, அந்த அந்த காலத்தினுடைய மரம் டைப்புங்க, அந்த மாதிரி இதுங்கெல்லாம் இருக்கும் அவங்க வீட்டில். அந்த பூஜை முறைகள்லாம் அவங்களது அந்த காலத்து டைப்பாக இருக்கும். அவர் பேர் குமரப்பனோ குமரேசனோ ஒன்று, குமரப்பன் குமரகுரு ஏதோ ஒன்று பேர் அவரது, குமரன் தான் வருது அவர் பேர். அவர் வந்து பெல் அடிக்கிறார். இந்த நான் mayan god கும்பிடும்போது அந்த வாசப்படியில் நான் அந்த தண்ணி வாஸ்துக்காக வச்சுருக்கும்போது வாஸ்து காடுன்னு சிறுவாபுரி முருகனுக்கும் ஒரு பக்கம் பூவெல்லாம் வச்சுட்டு வரேன். இதுக்கு அவர் வந்து அடடா இவர் குமரப்பன் இல்லையா, கரெக்டாக அந்த வாஸ்து தண்ணி நம்ம வச்சுருக்குறோம், சரி பரவாயில்ல அப்படின்னு நினைக்கும் போது அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இது கரண்ட்டு பில்லு காசுன்னு கொடுக்குறாரு. கரண்ட்டு பில் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து யார்கிட்ட யார் எந்த காசு கொடுத்தாலும் நீ வாங்கக்கூடாது, அதை நான் தான் என் கையால் வாங்குவேன், அவங்க இப்படி போய் கொடுப்பாங்க, நீ அப்புறம் வந்து என்கிட்ட கதை சொல்லுவ, நான் அவங்கக்கிட்ட சில கொஸ்டின் கேட்கணும், இப்படியெல்லாம் சொல்லுவார் அவர். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, இப்போ ரீசெண்ட் டேஸில் வேறு எங்கள் வீட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஏதோ ஒரு மோட்டர் ரிப்பேர் அதுக்கெல்லாம் டேங்க் கிளீனிங் இதுங்கெல்லாம் மொத்தமாக சேர்த்து செவன் தௌசண்டோ சிக்ஸ் தௌசண்டோ வந்தது ஓல் ஆறு பில்டிங்க்கும் ஆறு வீட்டுக்கும். அந்த இதுங்க ஷேர் பண்ணி கொடுக்கணும், மற்றவங்ககிட்டலாம் கலெக்ட் பண்ணணும். அதனால அது நீ பேசக்கூடாது. இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறது, வீட்டுக்கு அதை சொல்கிறது இல்லை, இதில் ஒரு நிகழ்ச்சிகளை நீங்கள் இந்த ப இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகளை நீங்கள் கவனிக்கணுன்றதுக்கு தான் நான் இதை சொல்கிறேன். அந்த இது வேறு இருக்குது, அது ஷேரிங் வந்து அந்த எல்லாருக்கும் சேர்ந்து ஆறாயிரத்தில் ஷேர் பண்ணி கொடுக்கணும். அது கூட இந்த கரண்ட்டு பில் மேட்ரு இருக்குது. அது ஏன்னா ஒவ்வொரு பீரியடில் அந்த ஆறு பில்டிங்கில் யாரானா ஒருத்தர் போயிட்டு அந்த காமன் கரண்ட் பில்லை ஒருத்தர் பொறுப்பேற்றுக்குவாங்க. அதில் இந்த முறை வந்து இப்போ வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து ம எல்லா வீட்டினுடைய கரண்ட் பில் எடுத்து போய் கட்டுறாரு, அந்த காமன் கரண்ட் பில்லை. அதனால் அதை கொடுக்கறதுக்கு யாருன்னா வந்தாங்கன்னாலும் அந்த காசு இந்த காசு எல்லாம் நீயா போய் பண்ணக்கூடாதுன்றார் அவர். அப்போ வந்து சரி, எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, சிலதெல்லாம் அது எனக்கு பிரச்சனையாக இருந்தால் அதை பற்றி யோசிப்பேன் ரொம்ப. எனக்கு என்ன இருக்குது, அவங்க வந்து நின்னாங்கன்னா அவர்கிட்டே பேசிங்கன்னு சொல்ல போகிறோம், அதுக்காக நம்மளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு விட்டுருவேன். இப்போ ஒரு எல்லா விஷயத்தையும் நான் ரொம்ப டிக் பண்ணுறதில்ல. ஆன்மீக விஷயத்தை பற்றி நான் சொல்லும்போது, வீட்டு கதைங்களோ இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும்போது அது உதவாத கதைன்னு நினைக்காதீங்க. இதுலேயே நம்ம வாழ்வியலில் நம்மளை தேவையில்லாமல் நம்மளே நம்ம டென்ஷன் பண்ணிக்கூடாது. அது ஏன் நான் கேட்கக்கூடாது, மற்றதெல்லாம் மட்டும் வீட்டு வேலை மட்டும் நான் செய்யலாம், அது மட்டும் கேட்கக்கூடாதா, இந்த மாதிரிலாம் தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டு. அது ஏற்கனவே நான் ஒன்று சொல்லேன் பாருங்கள், அந்த பர்வீன் சுல்தான் அவங்க சொன்ன ஒரு தத்துவம், அற்புதமான தத்துவம். நம்ம நேராக ஒரு வழியில் போயிட்டு இருந்தோம்னா, இப்போ இது பாம்பு கூட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமாகுது, அதனால் இப்போ மறுபடியும் சொல்கிறேன் உங்களுக்கு அதை. அது மாதிரி வந்து ஒரு பாம்பு புத்துக்குதுன்னு தெரிஞ்சே ஒருத்தன் வந்து போவான் தூர, வேணாம் அந்த பக்கம் நம்ம போக வேணாம்னு சொல்லிட்டு போவான். ஆனால் அந்த பாம்பு என்ன பண்ணும், அந்த நடக்கிற சத்தம் சலசலப்பு கேட்டு என்ன பண்ணும், இவன் பின்னாடியே வந்து இவனை கொத்திவிடும். அப்போ வந்து அந்த பாம்புக்கிட்ட நான் உன் வழிக்கு வரலையே, நான் தூரம் போனே, அப்போ கூட நீ ஏன் என் கையை பிடிச்சி இழுத்த, என் காலை பிடிச்சி இழுத்த, என்னை ஏன் கடிச்ச, இப்போ விஷயம் எதே நான் செத்து போயிடுவேனேன்னு அதுங்கிட்ட ஒன்று பேசலாம். அப்படி இல்லைன்னா நேராக போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு போய் உடம்புல யாருன்னா விஷத்தை குறைக்க பார்க்கலாம். ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது, நம்ம சூஸ் பண்ண வேண்டியது ரெண்டாவது ஆப்ஷன் தான். ஆனால் எல்லாரும் பண்ணிக்கிற வேலை முதல் ஆப்ஷனு அப்படின்னு பர்வீன் சுல்தான் சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி பாம்பு சம்மந்தமான விஷயன்றதுனால இன்றைக்கி நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த மாதிரி இப்போ நான் எதுக்கு அந்த மேட்ரு இங்கே எடுக்கிறேன் மறுபடியும்னா, இப்போது ஹஸ்பண்ட் வேறு எதனா ஒரு விஷயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது ஏன் நான் பேசக்கூடாது, அது ஏன் நான் பண்ணக்கூடாது அப்படின்லாம் நினைக்கிறது இல்லை இப்போல்லாம். இதனால் நம்மளுக்கு பிரச்சனை இல்லையா, அதெல்லாம் நீ பேசக்கூடாது நான் தான் பேசுகிறேன்னு சொல்கிறாங்கன்னா அது என்ன அவர் டாமினேட் பண்ணுறது, அப்போ மற்ற வேலைங்க மட்டும் நம்ம செய்யலையா அப்படியெல்லாம் நம்ம யோசிக்க வேணாம். நமக்கு நிறைய இன்னும் நிறைய வேலைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணுறதுக்கே நமக்கு டைம் பற்ற மாட்டேங்குது. அவங்க வந்தாங்கன்னா ஹஸ்பண்ட்கிட்டே பேசிக்கோன்னு சொல்லணும், அவ்வளோதானே, எனக்கு நிம்மதி, எனக்கு என்ன வந்தது அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம் அவங்கக்கிட்ட, அது பிரச்சனை இல்லை நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிறேன். இந்த பாம்பு கதை மாதிரி அது நம்ம வாசப்படியான வந்து நிற்கும் போதே எதுவாக இருந்தாலும் எங்கள் ஹஸ்பண்ட்கிட்டே கொடுத்துருங்க, எனக்கிட்ட கொடுக்க வேணாங்கன்னு சொல்ல போகிறோம், அவ்வளோதானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த சொம்பு இருக்குது, எனக்கு என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அந்த வாசப்படியில் சொம்பு புதுசாக எதனா நான் பூஜை முறைகள் பண்ணேன்னா அவங்க அம்மா அப்பா அவங்க அத்தை எல்லாம் உலகத்தில் இருந்த காலத்தில் என்னால் அவ்வளோ ஈஸியாக இந்த நான் இந்த பூஜை பண்ணுங்க, அந்த சொம்பை வீங்கன்னா போய் வச்சிட முடியாது. அதுக்கு பதில் சொல்லணும். அது கெட்டது. செங்கலுக்கு அமக்கலம் பண்ணார். ஒரு ஒத்த செங்கல் வீட்டில் இருக்கலாமா? அது இருந்தால் எவ்வளோ தப்பு தெரியுமா? எப்போ வைப்பாங்க தெரியுமா செங்கலை? எந்த சமயத்தில் தெரியுமா ஒத்த செங்கல் வச்சு கும்புறது? அப்படி போவார் அவர். அது அதாவது இது மட்டும் பண் அதாவது எல்லாத்தையும் மரணத்தோடு சம்மந்தப்படுத்தியே எங்கள் ஹஸ்பண்டும் எங்கள் மாமியாரும் பேசுவாங்க. இது எந்த நேரத்தில் பண்ணுறது தெரியுமா? கலசம் எப்போ வைக்கிறது தெரியுமா? மாயலை எப்போ கட்டுறது தெரியுமா? அதாவது நம்ம மங்களகரமான விஷயத்துலலாம் பார்த்துருப்போம் பார்த்தியா, அதெல்லாம் அவங்க வந்து ஏன்னா மங்களகரமான நேரத்தில் செய்யப்படுகின்ற எல்லா விஷயங்களுமே இறுதி சமயத்திலையும் பண்ணப்படுகிறது. வாயில் ஊற்றப்படுகின்ற பாலாக இருக்கட்டும், உங்களுக்கு அந்த மாலை மாற்றிக்கொள்கின்ற விஷயங்கள், கலசம் வைக்கின்ற விஷயங்கள், எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு பிறப்பில் திருமணத்தின் போது பண்ணுகின்ற விஷயங்கள் மரணத்தின் போதும் செய்யப்படுகின்றன. அதில் மன ரீதியாக கன்ஃபியூஸ் ஆனவங்க எங்கள் மாமியாரும் எங்கள் ஹஸ்பண்டும். அதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அது கல்யாணத்தில் கூட தானே அதை பண்ணுறாங்கன்றதை எடுத்துக்க மாட்டாங்க. ஆர்கியூ பண்ணவும் முடியாது, ஆர்கியூ பண்ணுற காலம் இல்லை அப்போது. இப்போ வந்து என்னன்னா, இப்போ வந்து அவங்க எல்லாம் உலகத்துலேயே இல்லை. அவங்க அத்தையும் கிடையாது. அவங்க அத்தை வந்து அந்த மாதிரி அவங்க புதுமை பெண், அவங்க அவங்க இந்த விஷயத்துக்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க வேறு விஷயத்துக்கு பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ கூட அவங்க ஒரு டாக்டரேட்டுனா எஜுகேட்டர்னா அதனால அதுக்கேற்ற மாதிரி வேறு விஷயமா பண்ணுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இப்படி பண்ணுவாங்க. ஆனால் அன்றைக்கி டேட்டுக்கு என்னால் இந்த சொம்பு தண்ணியை வாசப்படியில் வச்சுட்டு விளக்கேற்றி வச்சுருந்தா கூட அவ்வளோ ஈஸியாக அதை பண்ணியிருக்க முடியாது. இப்போ நான் அதை வைக்கிறேன். இப்போ எனக்கு என்ன பிரச்சனைனா, பரவாயில்ல அது அவர்கிட்ட வந்தாங்கன்னா க அந்த எந்த பில்லாக இருந்தாலும் அவர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிடலான்றது தேறிட்டேன். சரி அப்படி சொல்லிக்கலான்னு. ஆனால் இப்போ அந்த சொம்பை அவர் தட்டி விட்டார்னா, அது என்னது வாசப்படியில் இல்லாத பழக்கம், அந்த தண்ணியை வச்ச சொம்பை வச்ச அது வந்து அவர் வந்து தட்டி விட்டுட்டார்னா இது நடக்குமேன்னு சொல்லிட்டு ஓடி போய் என்ன பண்ணுறேன்னா, அவர்கிட்ட என்னதுன்னு கேட்குறேன். ஐயோ இந்த து துட்டு கொடுக்குற விஷயம் அதை நீ வாங்க வேணான்னு சொல்லியிருக்கிறாரே இவர். இப்போ பிரச்சனையாகுது எனக்கு. அப்போ வந்து அதை நான் சமாதானமாக எடுத்துக்கிட்டேன். அது வந்து சரி இப்போ அப்படி தான் பண்ணிடலான்னு. ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, இவர் இந்த சொம்பை வேற பார்க்குறாரு. அவர் என்னது இது நான் வச்சிருக்கிறேன்னு. ஆனால் அவர் அதெல்லாம் ரொம்ப நோண்டி கேட்குறவர் இல்லை. அவர் வந்து தட்டி விட்டுட்டார்னா இது பிரச்சனையாக மாறுமேன்னு இருக்குது. ஆனால் அந்த காசை நான் வாங்கவும் கூடாது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, எங்கள் ஹஸ்பண்டையே கூப்பிட்டுலாம் அப்படின்னு கூப்பிட்றேன். அவர் என்ன பண்ணுறாரு, எழுந்துக்கும் போதே பாத்ரூம் போயிட்டு பல்லு தேய்க்கும் போது சமயத்தில் வேறு ஒருத்தர் வந்துக்கிறாங்கன்னா, நீயே பேசி அனுப்பு தானே, என்னையா கூப்பிட்டேன்னு கேட்பார். சரி நான் கண்டி நானே பேசி அனுப்பிச்சிட்டேனா, நீ ஏன் என்னை கூப்பிடல, என்கிட்ட சொல்லாமல் நீ எப்படி நீயே அவங்ககிட்ட சொல்லி பதில் சொல்லி அனுப்பலான்னு கேட்பார். அவர் ஃபுல்லாக பூமர் டைப்பு தான், நூறு மடங்கு பூமர் டைப்பு தான். இன்றைக்கி எனக்கு ஏற்ற மாதிரி அவரை இத்தனை பல வருஷமாக அவரை நான் ஓரளவுக்கு எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றி வச்சுக்கிறேன், அவ்வளோதான். சொல்கிறேன் அந்த மாதிரி சமுதாய அமைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஓரளவுக்கு இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நான் டிசைன் பண்ணி டிசைன் பண்ணி டிசைன் பண்ணி பல ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி நான் அவரை பண்ணி வச்சுருக்கிறேன். ஆனாலும் அவருக்குள்ளே இருக்கிற பாம்பு சில சமயத்தில் எழத்தான் செய்யும். அது முழுக்க நான் வெற்றி பெற்றுட்டேன், முழுக்க நான் ஜெயிச்சிட்டேன்லாம் சொல்ல முடியாது. அதனால் நான் அவரை போயிட்டு கூப்பிட்றேன். ஆனால் அவர் அந்நேற்றுக்கு பல் தேய்ச்சுன்னு தான் இருக்கிறார்.
அவர் பெல் அடிச்சது கொஞ்சம் கேட்டுருச்சு காதில் அவருக்கு நினைக்கிறேன். பெல் அடிச்சிட்டதுனால அவர் வந்து அந்த அலர்ட்டில் இருக்கிறாரு, துட்டு கொடுக்க வருவாங்க வருவாங்க அவங்ககிட்ட இதை கேட்கணுன்ற எண்ணத்தோடு இருக்கிறார். அதனால் ஏன் என்னை கூப்பிட்டேன்ற விஷயத்துக்கு வரல, நேராக வந்துட்டார் அவர். நேராகவே அங்கே வந்து அந்த தண்ணி சொம்பு நடுவில் இருக்குது, சும்மா அந்த வாசப்படி மேலே இருக்குது, இந்த பக்கம் அந்த பக்கம் விழாத மாதிரி இந்த பக்கம் விழாத மாதிரி சும்மா கிளைமேக்ஸ் மாதிரி இருக்குது உங்களுக்கு பார்க்கும்போது. இந்த பக்கம் அவர் நிற்கிறாரு, அந்த பக்கம் அவர் அந்த குமரப்பன் நிற்கிறாரு. இந்த பக்கம் என்னோடய ஹஸ்பண்ட் பேர் ராஜகோபால், அவர் பேர் குமரப்பனோ ஏதோ ஒன்று வரும், அதாவது முருகர் பேர் அவரது. அந்த சமயத்தில் நினைக்கிறேன், ஓ அந்த தண்ணி ஒர்க் அவுட் ஆகுது, அந்த வாஸ்து தண்ணி இப்போ இன்னும் நைன் தேர்ட்டி ஆகலை, வாஸ்து டைமில் தான் இருக்குது. அந்த தண்ணியை நம்ம வச்சோம், அந்த தண்ணியை விற்கும்போது அவர் இந்த அந்த கரண்ட்டு பில்லை கொடுக்க வராரு, காசு கொடுக்க வராரு அப்படின்னு சொல்லிட்டு மனசு சமாதானம் ஆகுது. என்ன என்னப்படி அந்த சாங்கியப்படி நினைக்க ஆரம்பிச்சிடுறேன், பிரபஞ்சப்படி நினைக்க ஆரம்பிச்சிடுறேன். ஓ இது சடங்கு பிரபஞ்சம் நடத்துது, ராஜகோபால் என்ற பெருமாள் பெயரை கண்ணன் பெயரை கொண்டு வரும், அந்த பக்கம் முருகர் பெயர் கொண்டு வரும். அந்த தண்ணி நான் வச்சுருக்கிறேன் அந்த வாஸ்து தண்ணி, அந்த இந்த தண்ணி இருக்குது இல்லைங்களா கலச தண்ணி, அதுக்கு இந்த பக்கமும் வாசப்படிக்கு அந்த பக்கமும் அவங்க ரெண்டு பேரும் நிற்கணும். முருகரும் கண்ண கண்ணனுடைய பெயரை கொண்டவரும் ரெண்டு பேரும் அந்த இடத்துல அந்த காசை அங்கே அவர் கொடுக்க அந்த தண்ணிக்கு மேலேயே இவர் அந்த காசை வாங்குற மாதிரி இருக்கும். அந்த குமரன் அந்த முருகர் பெயரை கொண்டவர் பெயரை இவர் கா வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கலாம் அப்படின்னு என் மைண்டுக்குள்ளே நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணுறாருன்னா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து நான் வந்து இன்னும் பல்லு தேய்க்கல, அதனால் நீ போய் வாங்கிக்கோன்றார். சரி நான் என்ன பண்ணுறேன், வாசப்படிக்கு ஒரு வெளியில் போயிட்டு பத்திரமா அவர்கிட்ட இருந்து அதை வாங்கிக்கிறேன். அதை பார்த்தா எவ்வளோன்னா அது காமன் கரண்ட் பில், அது காமன் படிக்கட்டு பக்கம்லாம் வரதுனுடைய இது, அது இரநூத்தி முப்பது ரூபா. ஓ இரநூத்தி முப்பது, ரெண்டு மூணு அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னா Kannan, kukulkan god, mayan god, வாஸ்து பகவான் எல்லாம் ஒன்று அஞ்சு, ஓகே அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துன்னு வந்து அதை வச்சிடறேன். அது ஒரு நிகழ்ச்சி அப்படி நடந்ததுங்களா. அப்புறம் நேராக அப்படியே நான் வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போ போகிறேன். டெய்லியே போய் விளக்கேற்றுறதுக்காக போகிறேன் பிள்ளையார் கோயிலில், அரச மரத்தடி பிள்ளையார்கிட்ட. அங்கே போனால் அங்கே உங்களுக்கு இது இருக்குது, அதாவது வந்து இந்த க என்னது அந்த இடத்துல போனால் கண்ணன் யாரோ எடுத்து வந்து வச்சுருக்காங்க. அது அதுக்கு பக்கத்துலேயே நான் அந்த வீட்டிலேருந்து எடுத்து போய் வச்சேன் பாருங்கள் சிலைங்கெல்லாம், அதில் ஒன்று மட்டும் இருக்குது, முருகர் மட்டும் இருக்கிறார் அந்த இடத்துல. அது பக்கத்தில் அந்த கண்ணன் சிலையை வச்சுருக்காங்க அவங்க. முருகர் எல்லா சிலையும் காலி ஆயிடுச்சு. அங்கே யா என்னென்னவோ படங்கள்லாம் இருந்தது, அதெல்லாம் காலி ஆகிட்டு குட்டி முருகர் அந்த பித்தளையில் அது மட்டுமே அங்கே இருக்குது. அதுக்கு மட்டுமே யாரோ பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் டெய்லி போகும்போதெல்லாம் அந்த முருகருக்கு பூவெல்லாம் வச்சு யாரோ அந்த இடத்துல பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க யாரோ வந்து. அது மட்டும் நான் டெய்லியே பார்க்குறேன். இன்றைக்கி பார்த்தா ஐயர் வந்து கதவு திறந்து நல்லாவே மூணு பெரிய பெரிய தாமரெல்லாம் வச்சு பிள்ளையாருக்கு நல்லா ஆர்த்தியெல்லாம் காமிச்சு, நான் போன சமயம் பார்த்து பால் அபிஷேகம்லாம் பண்ணி, நான் போகிற சமயம் பார்த்து அந்த ஐயர் வரமாட்டார். இஷ்டத்துக்கு ஒரு டைம் பன்னெண்டுக்குள்ளே போவேன். அப்போ அவர் வந்து ஒரு முடிஞ்ச வரைக்கும் பத்துக்குள்ளே போகணுன்னு பார்ப்பேன், முடிஞ்ச வரைக்கும் காலையில் போகணுன்னு பார்ப்பேன். இன்றைக்கி பார்த்து அது கரெக்டாக அவர் திறந்து அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணி அதுக்கு இதெல்லாம் வைக்கிறார், பெரிய பெரிய தாமரை பூங்களும் இதெல்லாம் போட்டு பால் அபிஷேகம்லாம் பண்ணுறாரு, அதை பார்க்குறேன். அப்புறம் அந்த கண்ணனும் முருகரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்க. இது இது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இங்கே காலையில் இங்கே ஒரு நிகழ்ச்சி ஆச்சுங்களா. அப்புறம் அங்கே போனால் கண்ணனும் முருகர் ஒன்றா இருக்குதுங்களா, அதெல்லாம் கூட காட்டுறேன் நான் உங்களுக்கு, அதை எடுத்திருக்கேன். அங்கே இடத்துல கண்ணனும் முருகரும் ஒன்றா இருக்குதுன்ற விஷயத்த. அதுக்கப்புறம் மதியம் என்ன பண்ணுறேன்னா, சதயம் நட்சத்திரத்துக்காக அந்த நாகத்துக்கு இது பண்ணுறதுக்காக போகிறேன் நான். இது பாருங்கள், இங்கே பாருங்கள், இது நான்
இங்கே நிறைய இருக்குது, நாகங்கள் இருக்குது. ஆனாலும் இங்கே வந்து இதில் சிவன் லிங்கம் இருக்குதுன்றதுனால இதை நான் சூஸ் பண்ணி நான் உங்களுக்கெல்லாம் சொன்ன மாதிரி சதயம் நட்சத்திரம் அன்னைக்கு இந்த மாதிரி பா நாகத்துக்கு இங்கே நிறைய இருக்குது, இங்கே நிறைய நாகங்கள் இருக்குது. ஆனாலும் இங்கே வந்து இதில் சிவன் லிங்கம் இருக்குதுன்றதுனால இதை நான் சூஸ் பண்ணி இந்த இடத்துல போன சதயமுக்கு பண்ணி ப்ளூ துணி கட்டினேன். ஆனால் இந்த முறை ஒரு முறை கட்டினா போதும்னு சொல்லியிருந்தேன். அதனால் வாழைப்பழம் வச்சு எலுமிச்சம்பழம் தீபம் போட்டு போன முறை சுண்டல் வியாழக்கிழமை வந்தது, அதனால் சுண்டலும் வச்சு இங்கே நிறைய தரை ஃபுல்லாக பேத்து எடுத்துகிட்டு வேறு புது தரை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வேலையாட்களுக்கெல்லாம் கொடுத்தேன் அந்த சுண்டலை போன முறை. இந்த முறை இது வந்தது இந்த சதயம் நட்சத்திரம். இன்றைக்கி வாஸ்து நாள். இன்றைக்கி காலையில் சிறுவாபுரி முருகனையும் சொன்னேன். அந்த கோயிலாண்டியும் உங்களுக்கு கண்ணனும் அதில் பக்கத்தில் முருகர் இருந்தார். இதை நான் கரெக்டாக போன முறையும் இந்த நாகத்தை தான் கழுவுனேன். மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு பாலெல்லாம் ஊற்றி நம்ம சதயம் நட்சத்திரம்னாவே ராகு பிறந்தது, சதய நட்சத்திரமே ராகுல ராகு அதில் பிறந்தது. அதனால் இன்றைக்கி புதன்கிழமை ராகு காலம் பன்னெண்டு ஒன்றரை ராகு காலத்தில் நம்ம போயிட்டு இந்த மாதிரி நாகத்துக்கு பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் பாருங்க. அங்கேயும் பிள்ளையார் கோயில்லையும் அந்த கண்ணனை யாரோ கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. பக்கத்தில் முருகரும் இருந்தார். இப்போது கண்ணன்றது ஆதிசேஷன்ன்றது உங்களுக்கு இந்த பதஞ்சலி சித்தர், kukulkan god, mayan god இதெல்லாம் ஒன்றுன்ற மாதிரி கரெக்டாக இவருக்கு பின்னாடி யாரோ இங்கே அந்த பசு முன்னாடி நிற்கிற கண்ணனை கொண்டு வந்து வச்சுருக்காங்க. வேறு எந்த சாமியுமே இல்லை பாருங்கள் இங்கே. ஆனால் மேலே வந்து சுற்றி எல்லாம் முடித்து கிளம்பும்போது தான் பார்த்தேன், உள்ளே பாபா இருந்தார். இந்த இடத்துல கண்ணனை வந்து கரெக்டாக இந்த நாகத்துக்கு பின்னாடி யாரோ வச்சுருக்காங்க. நான் கிளம்பலான்னு பார்க்கும்போது தான் இதுக்கு உள்ளே இந்த இடத்துல பாபா வச்சுருக்கிறது, பாபா வச்சுருந்தாங்க. இது உள்ள பாபா வேறு வச்சுருக்காங்க, அதை பார்த்தேன். அங்கேயும் கோயிலில் வந்து வெறும் கண்ணன் முருகர் பக்கத்தில் பக்கத்தில். இன்றைக்கி இந்த நாகம் அதோட போன மாதத்தோடு இன்றைக்கி தான் இந்த கோயிலுக்கு வரேன். இப்போ இது கரெக்டாக இதுக்கு பின்னாடி அந்த கண்ணன் இருக்கார். கண்ணன்றது ஆதிசேஷன், அந்த கீழே இருந்த ஆதிசேஷன் தான் உங்களுக்கு பதஞ்சலி சித்தர், அவர் தான் kukulkan god எல்லாம் சொன்னேன். இன்றைக்கி சதய நட்சத்திரம் அப்படின்றதுக்கு இன்றைக்கி ரெண்டாவது சதய நட்சத்திரம் இன்றைக்கி வந்து இதை நான் பண்ணுறேன். பின்னாடி இங்கேயும்
நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பிள்ளையாருக்கு வந்து நல்லா பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த இதுதான் இது. அதாவது
ஐயா தெரியல,
இந்த பிள்ளையார் பக்கத்தில் கரெக்டாக உங்களுக்கு இந்த நான் சொன்னேன் பாருங்க, நான் ஒரு முருகர் படம் எடுத்து போய் வச்சேன்னு சொன்னேன் பாருங்க. இந்த முருகர் பக்கத்தில் தான் இந்த கண்ணனை யாரோ எடுத்துன்னு வந்து வச்சுருக்காங்க இன்றைக்கி. பக்கத்தில் ஒரு குட்டி சிலை முருகர் இருக்குது பாருங்கள், அதுக்கும் பூ வச்சு பண்ணுறாங்க பூஜைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதை யாரோ பூஜை பூ வச்சு பண்ணுறாங்க அந்த முருகருக்கு. நான் எடுத்து போய் வச்ச இதுதான் அது. இத்தனை நாளாக வேறு எந்த சாமியுமே இல்லை. இன்றைக்கி தான் இந்த கண்ணன் இதுவை அது பக்கத்துலேயே எடுத்துகிட்டு வந்து இந்த கண்ணனை வச்சுருக்காங்க உங்களுக்கு. அங்கேயும் காமிச்சனுங்களா உங்களுக்கு? அங்கேயும் கண்ணன் அந்த ஆதிசேஷன் பின்னாடியும் கண்ணன் காமிச்சனா உங்களுக்கு? அது இதெல்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக கோயிலுக்கு வெளியே ஒரு ஆட்டோ நிற்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு நான் வரேன், கரெக்டாக கோயிலுக்கு வெளியில் ஒரு ஆட்டோ நிற்குது. அந்த இடத்துல இங்கே பாருங்கள் வெற்றி. இதெல்லாம் நீங்களும் பார்ப்பீங்க, இந்த மாதிரிலாம் கவனிப்பீங்கன்றதுக்கு தான் நான் சொல்கிறேன். வெற்றி வேலுன்றத வெற்றின்னு போட்டு பக்கத்தில் வேல் போட்டிருக்காங்க. மேலே கௌரின்னு இருக்குது, கீழே வந்து வெற்றி வேல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வெளியில் வந்த உடனே அதனால தான் அதையும் எடுத்தேன் அப்படியே ஃபோட்டோ. வெற்றி வேல்னு இருக்குது. இதெல்லாம் கவனிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இதெல்லாம் கூட பிரபஞ்சமாக வருது. ஆனால் இந்த வாசப்படியில் அந்த தண்ணி வச்சு இதெல்லாம் சடங்குகள் பண்ணும்போது அது அந்த கனெக்ஷன் கிடச்சிட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்முடைய பூஜை முறைகளை இதுகளை வந்து குறைச்சிக்கிறதுக்கே முடிய மாட்டேங்குது. அதுக்காக உங்களுக்கு இந்த நிகழ்வுகளை வந்து இந்த ஆன்மீக நிகழ் நிகழ்வுகள்ன்ற விஷயத்தில் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி நாளைக்கு வியாழக்கிழமை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், அந்த ஏழு தீபம் போகிறத தொடங்குங்க. இந்த வியாழன் விட்டாலும் அடுத்த வியாழன் தொடங்க. நாளைக்கு பூரட்டாதி, நாளைக்கு ஃபுல்லாக ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you.